வணக்கம். கந்த சஷ்டியோட முதல் நாள்ல முருகப்பெருமானினுடைய ரொம்ப அற்புதமான திருத்தலத்தை நாம தரிசனம் பண்ண போறோம். இந்த திருத்தலம் எங்க இருக்கு அப்படின்னா தென்காசி மாவட்டத்துல ஆய்க்குடி அப்படிங்கிற இடத்துல இருக்கு. இந்த ஆய்க்குடியில இருக்கக்கூடிய பாலசுப்ரமணிய சுவாமியினுடைய திருக்கோயில் ரொம்ப பிரசித்தி பெற்ற திருக்கோயிலாக இருக்கு. இந்த ஆய்க்குடியில சீதையை தேடி ராமபிரானும் இலக்குவனும் அனுமனும் இந்த வழியா வந்ததுனால இந்த இடத்துல ராமர் வந்து தங்கினதாக ஒரு நம்பிக்கை இருக்கு. அந்த ராமரும் இலக்குவனும் தங்கி இருந்த போது ஹனுமன் ராமருக்காகவும் லக்ஷ்மணனுக்காகவும் ஒரு வற்றாத ஜீவ நதியை உருவாக்கினாராம். அந்த ஜீவ நதி இன்னைக்கும் அனுமன் நதி அப்படிங்கிற பேர்ல இந்த ஆய்க்குடி முருகனுடைய கோயிலை அப்படி வளைச்சு போகுது. அது மட்டும் இல்லாம இந்த ஆய்க்குடி முருகனினுடைய திருக்கோவில்ல ஒரு பெரிய மகத்துவம் இருக்கு. என்ன அப்படின்னா சிவன், அம்பாள், சூரியன், விஷ்ணு, விநாயகர் இவங்க அத்தனை பேரும் வேம்பு, அரசு, மாதுளை, கருவேப்பிள்ளை அப்படின்னு சொல்லப்படக்கூடிய 5 மரங்களினுடைய வடிவத்துல இங்க காட்சி தராங்க. இந்த 5 மரங்களினுடைய நிழல்ல நமக்காக பாலசுப்ரமணிய சுவாமி ரொம்ப அழகாக காட்சி கொடுக்கிறார். அவரினுடைய திருக்கோலமே ரொம்ப அற்புதமாக இருக்கு. ஒரு குழந்தை வடிவத்துல இடது பக்கமாக திரும்பி இருக்கக்கூடிய மயில் மேல ஏறி அமர்ந்த கோலத்துல அவர் காட்சி கொடுக்கக்கூடிய அழகே ரொம்ப அழகாக இருக்கு. ஒரு காலத்துல ராமர் வந்த இடம் இது அப்படிங்கிறதுனால பல காலங்களுக்கு முன்னாடி இங்க ராம பக்தர்களானவர் நிறைய பேர் வாழ்ந்து வந்தாங்க. அந்த ராம பக்தர்கள், அதாவது ராமபிரானை பூஜிக்கக்கூடிய வைஷ்ணவர்களும் இந்த முருகப்பெருமான் மேல பரம பக்தி கொண்டு இந்த முருகப்பெருமானை எப்பொழுதும் பூஜித்து கொண்டே இருந்ததுனால சைவர்களும் சரி வைஷ்ணவர்களும் சரி சமமாக பூஜிக்கப்படக்கூடிய முருகன் அப்படிங்கிறதுனால இவருக்கு சிவராம பாலசுப்ரமணியன் அப்படின்னு பேர். அதாவது ராம பக்தர்களாலும் பூஜிக்கப்பட்ட அற்புதமான முருகப்பெருமான் அப்படின்னு பேர். இன்னைக்கும் இந்த முருகப்பெருமான சித்திரை மாத தொடக்கத்துல சூரிய பகவான் தன்னுடைய ஒளிக்கற்றைகளால வந்து வழிபடுறார். இன்னைக்கும் நம்ம சித்திரை மாத பொறப்பன்னைக்கு இந்த கோவில்ல போனோம் அப்படின்னா சூரியன் தன்னுடைய ஒளியினால முருகப்பெருமானினுடைய திருப்பாதங்களை அபிஷேகம் செய்வது போல இருப்பதை இன்னைக்கும் நம்மளால பார்க்க முடியும். இப்படி கட்டிடக்கலையில ஒரு மிகப்பெரிய சாதனையை படைத்த ஒரு திருக்கோவிலாக இன்னைக்கும் நம்ம ஆய்க்குடி பாலசுப்ரமணிய சுவாமியினுடைய திருக்கோயிலானது இருக்கு. பலவிதமான மகிமைகள் உடைய பாலசுப்ரமணிய சுவாமியினுடைய கதை என்ன அப்படிங்கிறத பார்க்கலாம் வரீங்களா? பல காலங்களுக்கு முன்னாடி இந்த ஆய்க்குடி பக்கத்துல மல்லிபுரம் அப்படின்னு சொல்லப்படக்கூடிய ஒரு ஊர் இருந்தது. இந்த ஊர்ல ஒரு குளத்தை தூருவாரின போது அவங்களுக்கு ஒரு பெட்டி கிடைக்குது. அந்த பெட்டியை திறந்து பார்த்தா ரொம்ப அழகாக ஒரு முருகனினுடைய விக்கிரகமானது கிடைக்குது.
அந்த பெட்டி யாருக்கு கிடைச்சதோ அவர் ஒரு ஆயர் சிறுவனாக இருந்தார். அதனால அவர் என்ன பண்ணார் அப்படின்னா, அந்த பொட்டியில இருந்த முருகப்பெருமான் தனக்கே கிடைத்த பொக்கிஷமாக நினைத்து அவர், அதாவது அந்த முருகப்பெருமானினுடைய கருங்கல் திருமேனிய தன்னோட வீட்டுக்கு கொண்டு வந்து அவர் மேய்க்கக்கூடிய ஆடுகள் இருந்த ஆட்டு தொழுவத்துல அந்த முருகப்பெருமானினுடைய திருவுருவத்தை எழுந்தருள பண்ணி அங்க அந்த முருகப்பெருமானுக்கு தன்னால இயன்ற பூஜைகளை அவர் செய்துகிட்டு வந்தாராம். இப்படி அவர் பூஜை செய்துகிட்டே வர முருகப்பெருமானினுடைய அருள் அவருக்கு கிடைச்சுக்கிட்டே இருந்தது. இப்படி அவர் பூஜை செய்து கொண்டே வர அவருக்கும் வயசாகுது. தனக்கு பிறகு இந்த முருகப்பெருமானை யார் பார்த்துப்பாங்க அப்படிங்கிற கவலை அவருக்கு வருது. தன்னுடைய பக்தன் கவலைப்படுறத முருகப்பெருமான் விரும்புவாரா என்ன? அதனால அவர் என்ன பண்ணார் அப்படின்னா, அந்த ஆட்டிடையரினுடைய கனவுல தோன்றி என்ன சொன்னார் அப்படின்னா, இங்க இருந்து கொஞ்ச தூரத்துல ஆய்க்குடி அப்படிங்கிற அற்புதமான ஊர் இருக்கு. அந்த ஊர்ல வேம்பு, அரசு, மா, கருவேப்பிலை, மாதுளை அப்படின்னு சொல்லப்படக்கூடிய 5 மரங்கள் சிவன், சக்தி, கணபதி, சூரியன், மகாவிஷ்ணு அப்படின்னு சொல்லப்படக்கூடிய 5 முக்கியமான தேவதைகளினுடைய வடிவமாக காட்சி கொடுக்குது. அந்த மரங்களுக்கு அடியில என்ன பிரதிஷ்டை செஞ்சிரு, இதுக்கப்புறம் வரக்கூடியவர்கள் அத்தனை பேரும் என்ன சிவராம பாலசுப்பிரமணியனாக வழிபட்டு பலவிதமான இன்பங்களை அடைவாங்க அப்படின்னு முருகப்பெருமான் சொல்றார். அப்போ அந்த ஆட்டிடையருக்கு என்ன தோணுச்சு அப்படின்னா, சரி பக்கத்து ஊர்ல ஆய்க்குடின்னு ஒரு ஊர் இருக்கு, சரி அந்த ஊர்ல எந்த இடத்துல இப்படி 5 மரங்களும் சேர்ந்து வளர்ந்துருக்கும் நான் எப்படி கண்டுபிடிக்கிறது அப்படின்னு அவருக்கு சுத்தமா புரியல. அதனால எதிர்க்க கனவுல அவருக்கு காட்சி கொடுத்த முருகன் இருந்தார் இல்லையா, அவர்கிட்டயே கேட்கிறாராம், எப்படி நான் கண்டுபிடிப்பேன் அந்த 5 மரங்களும் சேர்ந்து இருக்கக்கூடிய இடத்த அப்படின்னு. முருகப்பெருமான் சிரிச்சுக்கிட்டே அதுக்கு நான் வழிகாட்டுறேன் அப்படின்னு சொன்னார். இப்படி முருகப்பெருமான் சொல்லவும் அவரோட கனவானது கலைஞ்சிருது. டக்குன்னு எழுந்து பாக்குறார் அந்த ஆட்டிடையன். அவரோட கண்ணுக்கு எதிர்க்க ஒரு ஆடு, செம்மறி ஆடு நல்லா கொம்பு முளைக்க அப்படி நிக்குது. அந்த ஆடுக்கு சுத்தி ஒரு தெய்வீக ஒளி தெரியுது. அப்பதான் அவருக்கு புரிஞ்சது, இது அவர் மேய்க்கக்கூடிய ஆடு இல்ல, ஏதோ ஒரு தெய்வீகமான ஆடு அப்படின்னு. ஆகமங்கள்ல சில முக்கியமான ஆகமங்கள் பிரம்மாவினுடைய வேள்வியிலிருந்து தோன்றிய ஆடை முருகப்பெருமான் வாகனமாக வைத்திருக்கார் அப்படின்னு சொல்லுது. அந்த வகையில மயிலும் முருகனினுடைய வாகனம் தான், ஆடும் முருகனினுடைய வாகனம் தான். இப்படி முருகப்பெருமான் தன்னினுடைய வாகனமான ஆடை அனுப்பி அந்த ஆட்டிடையருக்கு இருக்கக்கூடிய இடத்தை, அதாவது தான் எங்க இருக்கணும் அப்படின்னு ஆசைப்படுறாரோ அந்த இடத்தை காட்டணும் அப்படின்னு முடிவு பண்றார். ஆட்டிடையர் தன்னை பார்த்துட்டார் அப்படின்னு தெரிஞ்சதும் இந்த ஆடு என்ன பண்ணுது அப்படின்னா வேகமா ஓடுது. ஓடின இந்த ஆட்டுக்கு பின்னாடியே இந்த ஆட்டிடையரும் ஓடுறார். அப்படி ஓடிக்கிட்டே இருக்கும் பொழுது அந்த ஆடு அழகாக இந்த ஆய்க்குடி அப்படிங்கிற ஊருக்கு வருது. இந்த ஆய்க்குடி அப்படிங்கிற ஊர்ல அந்த 5 மரங்களும் எப்படி முருகப்பெருமான் சொன்னாரோ அதை போலவே சேர்ந்து வளர்ந்த அந்த இடத்துல போய் நிக்குது. 5 மரங்களையும் சேர்த்து ஒரு சுத்து சுத்திட்டு அந்த மரத்துக்குள்ள புகுந்து இந்த ஆடானது மறைஞ்சு போயிடுது. அப்பதான் அந்த ஆட்டிடையருக்கு தெரிஞ்சது முருகப்பெருமான் சொன்ன இடம் இதுதான் அப்படின்னு. உடனே அங்க அற்புதமாக முருகப்பெருமானுக்கு ஒரு திருக்கோயிலும் கட்டுற. முருகப்பெருமான் அந்த ஆட்டிடையருக்கு வாக்குறுதி கொடுத்தா போல இன்னைக்கும் அந்த இடத்துல நம்ம அத்தனை பேருக்கும் காட்சி கொடுக்கிற. அந்த முருகப்பெருமானை நாம சென்று வேண்டி வணங்கினோம் அப்படின்னா நம்மளுடைய கல்வி அதிகரிக்குது, நம்மளோட ஞானம் அதிகரிக்குது, நம்ம வாழ்க்கையில இருக்கக்கூடிய கஷ்டங்கள் எல்லாம் தீருது, முக்கியமாக பலவிதமான செல்வங்கள் கிடைக்குது. இது எல்லாம் கிடைச்சாலும் அந்த கோவில்ல முக்கியமான ஒரு வேண்டுதல் இருக்கு. என்ன அப்படின்னா, பல காலமாக பிள்ளை வரம் இல்லாதவர்கள் இந்த கோவிலுக்கு வந்து முருகப்பெருமான் கிட்ட படிப்பாயசம் சமர்ப்பணம் செய்யறேன் அப்படின்னு வேண்டிக்கிறாங்க. அவங்க வேண்டிக்கிட்ட கொஞ்ச நாள்லயே அவங்களுக்கு அழகான ஒரு புத்திரன், அதாவது ஒரு குழந்தை பிறக்கிறாங்க. அந்த குழந்தை பிறந்ததும் ஆய்க்குடிக்கு வந்து முருகப்பெருமானை திரும்பியும் தரிசனம் செய்து அவருக்கு அழகாக பாயசத்தை நிவேதனம் செய்யறாங்க. நிவேதனம் செய்துட்டு அந்த பாயசத்தை அந்த அனுமன் நதி அப்படின்னு சொல்லப்படக்கூடிய நதி கோயிலை அணைத்தா போல ஓடுது அப்படின்னு சொன்னேன் இல்லையா, அந்த அனுமன் நதியில இருக்கக்கூடிய படித்துறையில சமர்ப்பணம் செய்து அங்க இருக்கக்கூடிய அத்தனை சிறுவர்களுக்கும் அந்த பாயசத்தை கொடுக்கறாங்களாம். அப்படி சிறுவர்களுக்கு கொடுக்கப்படக்கூடிய பாயசத்துல சிறுவர்கள்ல ஒருத்தராக முருகப்பெருமான் வந்து அந்த பாயசத்தை உண்கிறார் அப்படிங்கிறத இன்னைக்கும் பக்தர்கள் நம்புறாங்க. பல பக்தர்கள் அதை கண்கூடாக பார்த்திருக்காங்க. இப்படி நம்மளோட வேண்டுதலை ஏற்று நம்ம படைக்கக்கூடிய பாயசத்தை உண்டு நமக்கு அருள் செய்யக்கூடிய முருகப்பெருமான நம்ம ஆய்க்குடியில தரிசனம் பண்ணலாம். இப்படி அற்புதமான அந்த முருகப்பெருமானை ராம பக்தர்களும் வழிபட்டதுனால மூலவரை வைதீக ஆகமத்தினாலையும் உற்சவரை சிவ ஆகமத்தாலையும் வழிபடக்கூடிய மரபு இந்த கோவில்ல மட்டும்தான் இருக்கு. எல்லா கோவில்லையும் ஒரே ஒரு ஆகமத்துல மட்டும்தான் பூஜை நடக்கும். ஆனா இந்த ஆய்க்குடி முருகப்பெருமானினுடைய திருக்கோவில்ல 2 ஆகமம். மூலவருக்கு வைதீகமான ஆகமமும் உற்சவருக்கு சிவ ஆகம பிரகாரமும் பூஜை நடப்பதை இங்கதான் நம்ம பார்க்க முடியும். இன்னைக்கும் அந்த முருகப்பெருமானை நாம சென்று ஆய்க்குடியில தரிசனம் செய்யும் பொழுது மூர்த்தி சிறுசு கீர்த்தி பெருசு அப்படின்னு சொல்றதுக்கு ஏத்தா போல அந்த முருகப்பெருமான் அளவுல ரொம்ப சின்னவராக இருந்தாலும் அவரை பார்க்கும் போதே நேர்ல அந்த முருகப்பெருமானை கண்ட அளவுக்கு திருப்தியும் மன நிம்மதியும் அருள் ஒளியும் நம்மளால பெற முடியுது. நாமளும் வாழ்க்கையில என்னைக்காவது ஒரு நாளாவது ஆய்க்குடியில இருக்கக்கூடிய அந்த முருகப்பெருமானை தரிசனம் செய்வோம். அப்படி செய்ய முடியல அப்படின்னா இந்த காணொளி வழியா இருந்த இடத்துல இருந்தே அந்த முருகப்பெருமானை வழிபடுவோம்.